வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மின்சார சபை அதிகாரிகள் கலந்துரையாடல். இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி கப்பல். புறக்கோட்டையில் உள்ள கடையொன்றில் தீ விபத்து. கரையோர ரயில் பாதைகளில் கொள்ளிப்பிட்டிக்கும் கெம்மரி வீதிக்கும் இடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர ரயில் பாதை, பிரதான பாதை மற்றும் புத்தளம் பாதையில் பயணிக்கும் ரயில்கள் தாமதம் ஆகலாம் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மின்சார சபை அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. எரிசக்தி துறை நிலையான மற்றும் நீண்டகால வேலை திட்டங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் தொடர்ச்சியாக எரிசக்தி விநியோகம் மற்றும் எரிசக்தி துறைக்கு அமைவாக தற்போதைய மற்றும் எதிர்பார்ப்பு நிலைமைகள் தொடர்பில் இதன்போது ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார். எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயரங்க கேமபால, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன உள்ளிட்டவர்களும் மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியாம்பிட்டிய உள்ளிட்ட மின்சார சபையின் அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். சுகாதார அதிகாரிகள் நாளை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட முடிவு செய்துள்ளது. அதன்படி குறித்த வேலைநிறுத்த போராட்டம் மார்ச் பதினேழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்தையும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களின் அறிவையும் பயன்படுத்தி நாட்டில் இதுவரை தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய மீன்பிடி கப்பல் கடந்த மூன்றாம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. சோமாலியாவில் உள்ள நிறுவனத்துக்காக தனுஷா மரினா நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட இந்த கப்பல் உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கிய இலங்கையின் பயணத்தில் ஒரு விசேட திருப்பு முனையை குறிக்கின்றது. இந்நிகழ்வில் கடத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹிந்துநெத்தி மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். புறக்கோட்டை பாங்ஷில் வீதியில் உள்ள ஒரு கடையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்த சம்பவ இடத்துக்கு ஏழு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் முன்னாள் பிரதி அமைச்சர் ஒருவர் வர்த்தக மையம் ஒன்றில் கூட்டம் ஒன்று நடந்துள்ள நிலையில் அந்த கூட்டத்தில் ஏதேனும் சூழ்ச்சி திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பி இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்று வரவு செலவு திட்டத்தில் கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் கடத்தொழில் நீரியல் வளங்கள் அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு முன்னர் கடந்த அரசாங்கத்திலிருந்து பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையத்தில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டவர்கள் தொடர்பில் பார்த்தால் அது பிரச்சினைக்கே உரியது. குறித்த கூட்டத்தில் இராணுவ புலனாய்வு பணியாளராக இருந்த சூளா கொடிதுவக்கு, கொழும்பு குற்றவியல் பிரிவிலிருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் நெவில் ஆகியோர் இருந்துள்ளார்கள். இந்த கூட்டத்திற்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் வராமையினால் அவரின் சகா இனிய பாரதியை அனுப்பியுள்ளார். இனிய பாரதி ஹில்டன் ஹோட்டலில் இருந்துள்ளார். அவரின் வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார். இங்கு என்ன சூழ்ச்சி நடத்தப்பட்டது என்பது தெரியவில்லை. இது தொடர்பில் உங்களுக்கு ஏதும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளுடன் தொடர்புபட்டவர்கள். பிள்ளையான் தொடர்பிலும் பல தகவல்கள் உள்ளன. நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறுகிறீர்கள். ஆனால் Ganemulla Sanjeewa வை கொன்ற பெண்ணை இன்னும் தேடுகிறீர்கள். நாட்டில் பொ நாட்டின் போலீஸ் மா அதிபரையும் தேட முடியவில்லை. உங்களுக்கு பொறுப்பு உள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் உள்ளது. குறித்த கூட்டத்தில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். நீதிபதி இளஞ்செழியன் ஒரு தமிழர் என்ற காரணத்துக்காகவே அவருக்கு பதவியுயர்வு வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஒரு நாட்டில் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டில் நீதி ஒரு காலமும் நிலைநாட்டப்படாது. வடக்கு மக்களின் கடவுளாக வர்ணிக்கப்படும் நீதிபதி இளஞ்செழியன் ஒரு தமிழர் என்ற காரணத்துக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு பதவி உயர்வை வழங்க மறுத்துள்ளது. இதேவேளை மக்களை பாதுகாப்போம் என கூறிக்கொண்டு ஆட்சியை பிடித்துக் கொண்டு வடக்கு கிழக்கில் போதை வஸ்து அதிகரித்திருக்கிறது என அரசாங்கம் கூறுவது வேடிக்கையானது என்று தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தாய்லாந்தின் பெங்குங்கிலிருந்து வருகை தந்துள்ளார். குறித்த சந்தேக நபரிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் நிறை சுமார் ஐந்து கிலோகிராம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது பயணப் பொதியில் இருந்த உணவுப் பொருட்களில் போதைப் பொருளை மறைத்து வைத்துள்ள நிலையில் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமைதியாக கொண்டு செல்லப்பட்ட விவாதத்தை சிவபூஜையில் கரடி புகுந்துவது போல் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குழப்புவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் ராமலிங்கம் சந்திரசேகர் பேசும்போது அர்ச்சுனா ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப விரும்பினார். அர்ச்சுனா தொடர்ந்து சந்திரசேகரனை இடைமறித்த போது அவருக்கு ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முப்பது வினாடிகள் வழங்கப்பட்டது. இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பியோடிய அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலத்தில் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஜனவரி தொடக்கம் இராணுவத்தில் தப்பியோடுகின்றவர்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கை ஒன்றை பாதுகாப்பு அமைச்சு மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த ஜனவரி மாதம் தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் Vannam Media வின் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.